வேலைக்கு நான் RJ ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசைப்படுறேன்.
ம்.
ஸோ அதுக்காக ட்ரை பண்ணிட்டுருக்கேன்.
RJ Barkavi ஆகணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா. ம்.
ஆக்சுவலா இந்த வீடியோ பார்க்குறவங்க மதுரை பொண்ணு பார்கவி RJ ஆகணும்னு நினைக்கிறாங்க. நல்லா பாடுவாங்க. அழகான குரல் வளம் இருக்கு இல்லையா?
ஆமா.
ஸோ வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா பார்கவிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும் இல்ல?
ம். கண்டிப்பா.
வேற என்னென்ன ஆம்பிஷன்ஸ்லாம் இருக்குப்பா உங்களுக்கு?
எனக்கு பாடுறதுன்னா ரொம்ப புடிக்கும். சின்ன வயசுலேருந்து சும்மா அப்படியே பாட்டு கேட்டு கேட்டு பாடுறது. அதுக்கப்புறம் கிளாஸ் போக ஆரம்பிச்சுட்டேன். ஸோ பாட்டு பாடணும், நம்மளும் பாடகி ஆகணும், ஷோலலாம் போய் பாடணும். பார்கவின்றது அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாரி இருக்கக்கூடாது. பார்கவினா எல்லாருக்கும் தெரியும். என்ன பார்த்து வெளிய வராங்களான்னு தெர்ல. ஆனா வருவாங்க கண்டிப்பா. ஏன்னா நான் Instagramல போஸ்ட் போடுறப்பயே நெறைய பேர் நீங்க எவ்வளோ இப்படி தைரியமா போடுறீங்களே, எங்களுக்கு கூட தைரியம் இவ்வளோ இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் எனக்கு மெசேஜ்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையெல்லாம் தாண்டி உடைச்சு தான் வரணும்.